வணக்கம் நேயர்களே. இந்த இறால் மீன் மாதிரியான நான்வெஜ்ஜை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா அதை சமைக்கிறத விட நமக்கு க்ளீன் பண்ணுறது தான் பெரிய சவாலான விஷயமா இருக்கும். நான் வந்து இதுவரையிலும் இந்த பெரிய இறால் வந்து நான் சமைச்சதே இல்லைங்க. சமைச்சதும் இல்லை, க்ளீன் பண்ணதும் இல்லை. மீன் வாங்கிட்டு வந்தாலும் நான் க்ளீன் பண்ணியே தான் வாங்கிட்டு வருவேன். இது தம்பி எங்கே இருந்தால் ஒரு 4 இறா 2 மீனை ஏரிக்கரையிலேருந்து பிடிச்சிட்டு வந்து ஏன்டா என் உசுரை வாங்குற அப்படின்ற மாதிரி தாங்க ஆயிடுச்சு. அந்த இறாலுக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா கண்டிப்பாக கதறி அழுங்க. அந்த அளவுக்கு அதை போட்டு நான் போட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டேன்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி.
ஃபஸ்ட்டு கத்திரிக்கோல் வச்சு அது காலெல்லாம் வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது மேலே அந்த ஓட்டை எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே தலையை ஃபுல்லாகவே எடுத்துட்டேங்க. மற்ற யூடியூப்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ அந்த தலையோடவே சேர்த்து சமைச்சிருந்தாங்க. நமக்கு அதெல்லாம் பிடிக்காது. அப்புறம் அது முதுகில் ஏதோ தண்டு மாதிரி ஒரு பிளாக் கலரில் இருக்குது. அது ரெண்டு பக்கமுமே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தால் வருமாங்க. அதையும் எடுத்துகிட்டு ஒரு வழியாக அப்பாடா க்ளீன் பண்ணியாச்சா அப்படி தான் இருந்தது. கொஞ்சமாக அது கூட உப்பு, மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கவுச்ச ஸ்மெல்லு வராது. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்ததெல்லாம் என்ன பண்ணேன், ரெண்டு ரெண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு, பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குனா வெங்காயம் 3 வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரலும் வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோட 2 நல்லா பழுத்த தக்காளியை நான் விழுதாக அரைச்சி சேர்த்து வதக்கிக்கிறேன். மஞ்சத்தூள், கரம் மசாலா, வீட்டுக்கு அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள் அதையும் நல்லா சேர்த்து வதக்கி எண்ணெய் பிரிகிற வரலும் வதக்கிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஏறாவை சேர்த்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க.
அவ்வளோதான், நம்மளுடைய இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. உங்கள் ஊர் ஏரிகளில் இது மாதிரி பெரிய இறால் கிடைக்குமா? நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க, சமைப்பீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.